திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா வத்தலகுண்டு விவசாய ஒன்றியத்துக்கு உட்பட்ட கோம்பப்பட்டி கிராமத்திலேருந்து ஒரு சிறு விவசாயியான சத்தியமூர்த்தி பேசுகிறேன். நாங்கள் வருடந்தோறும் வாழையை மட்டும்தான் நாங்கள் நம்பி இருக்கிறோம். வாழை விவசாயம் தான் எங்களுக்கு மெயினு. அதில் சில சமயங்களில் இயற்கை சீற்றத்தால் பல இன்னல்களுக்கு ஆளாகிறோம். அரசு கொடுக்குற இழப்பீடு தொகை வந்து போதுமானதாக இல்லை. எங்களுக்கு வந்து ஒரு ஏக்கர் பயிர் செட்டு அதை அறுவடை செய்கிறதுக்கே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் தேவைப்படுது. பயிர்க்கடனே வந்து அதிகமாக தர்றாங்க. ஆனால் நஷ்டஈடு வந்து ரொம்ப ரொம்ப குறைவான அளவில் தர்றாங்க. இந்த நஷ்டஈடு வந்து எங்களுக்கு போதுமானதாக இல்லை. அதனால் அரசு இதை தலையிட்டு உரிய நஷ்டஈடு இழப்பீடை உரிய முறையில் அதிகாரிகள் மூலம் உரிய விவசாயிகளுக்கு வழங்கணும் கேட்டுக்கொள்கிறேன்.
எவ்வளோ சார் தராங்க?
இப்போ கடந்த முறை ஒரு ஹெக்டேருக்கு 4 ரூபா தான் கொடுத்துருந்தாங்க. 4லேருந்து 5 ரூபா தான் கொடுக்குறாங்க. நாங்கள் ஒரு ஹெக்டேர் பயிரிடுறதுக்கே கிட்டத்தட்ட 2.5 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரைக்கும் செலவழிக்கிறோம். அதில் பாதி அளவாக கொடுத்தா தான் அடுத்த விவசாயத்தை நாங்கள் ஏற்றுறதுக்காவது எங்களால் முடியும். அதனால் அரசு தலையிட்டு இதில் வந்து உரிய இழப்பீடு கொடுக்கணும். அதிகாரிகள் வர்றாங்க, பார்வையிடுறாங்க, கேட்டோம்னா எங்களுக்கு மேலேருந்து அவ்வளோதான் கொடுக்குறாங்க, கொடுக்க சொல்கிறாங்க அப்படின்ற பதிலை தான் சொல்கிறாங்க. தவிர இதில் அரசு தான் நேரடியாக தலையிடணும்.